செய்திகள் தொடர்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூரில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கழிவறை வசதி இல்லாததால் பள்ளி மாணவர்கள் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சபரிநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சபரிநாதன், அங்கு பார்த்திபனூரில் இருக்கக்கூடிய பள்ளியில் இந்த கழிவறை வசதி இல்லாமல் மாணவர்கள் எத்தனை நாட்களாக அவதிப்பட்டு வருகிறார்கள்? இது குறித்து உரிய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதா? விரிவான விவரம்.
நிச்சயமாக கனகராதா, அதாவது பாத்தியனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கழிவறை வசதி இல்லாமல் பல ஆண்டுகளாக மாணவர்கள் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே பாத்தியனூரில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த பல ஆயிரம் மாணவர்கள் படித்த நிலையில் தற்பொழுது வெறும் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மட்டுமே பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி கட்டடமும் அங்கங்கே சேதமடைந்துள்ளது. விளையாட்டு மைதானமும் முறையாக இல்லாததால் விளையாட்டு பயிற்சியும் மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை மாணவர்களுக்கு தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் மாணவிகளுக்கான கழிப்பறை வசதி இருந்தாலும் தற்பொழுது சேதமடைந்த நிலையில் உள்ளது. இதற்கு மத்தியில் மாணவர்களுக்கான கழிவறையில் வெறும் 6 பேர் மட்டுமே செல்லக்கூடிய நிலையில் கட்டணம் உள்ளது. இதனால் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் பள்ளிக்கு வெளியே செல்லும் ஓடை பகுதியில் சென்று சிறுநீர் கழிப்பதற்கு ஆசிரியர்கள் கட்டாயப்படுத்தும் நிலையில் உள்ளது. இதனால் ஆபத்தான முறையில் பல ஆண்டுகளாக சிறுநீர் கழித்து வருகின்றனர். மேலும் ஓடைக்கு அருகில் மயானமும் உள்ளதால் சில நேரங்களில் பிணங்களை எரியூட்டும் பொழுது மாணவர்கள் அவ்வப்போது பயப்படும் சூழலும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் கால்வாய்களில் நீர்வரத்து உள்ள நேரங்களில் ஆபத்தான நிலையை மாணவர்கள் உணர்ந்து வருகின்றனர். சில நேரங்களில் விபத்துகளும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது குறித்து மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்திடம் பல முறை தெரிவித்தும் பள்ளி நிர்வாகம் சார்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பெரும்பாலான பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதற்கு அச்சப்பட்டு வருகின்றனர். இதனால் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்ற அரசு பள்ளியில் தற்பொழுது வெறும் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகின்றனர். ஆகையால் பெற்றோர்கள் மாணவர்கள் மத்தியில் பாதுகாப்பை உறுதி செய்ய மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் மாணவர்கள் நலன் கருதி மாணவர்களுக்கான கழிப்பறை வசதி ஏற்படுத்தி தர பெற்றோர்கள் சார்பில் பெரும் கோரிக்கையை விடுத்துள்ளனர். கனகராதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சபரிநாதன்.
இந்த பள்ளியில் வந்து 310 பிள்ளைங்க மொத்தமாக படிக்கிறாங்க. இதில் 173 பாய்ஸும் 137 கேர்ள்ஸும் படிக்கிறாங்க. ஆனால் வந்து கேர்ள்ஸுக்கு கழிவறை வசதி இருக்குது. ஆனால் வந்து பாய்ஸுக்கு வந்து இது நாள் வரைய கழிப்பிட வசதியே கிடையாது. இந்த பசங்க ஃபுல்லாக எங்கே போகிறாங்க அப்படின்னா, ஸ்கூலோட சைடில் வந்து ஓடை போகுது. ஓடையை ஒட்டி சுடுகாடு இருக்குது. அந்த ஓடை பக்கம் தான் அந்த பிள்ளைங்க ஃபுல்லாமே பாத்ரூம் போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. பிணம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தாலோ அதை பார்த்து நிறைய பிள்ளைங்க பயந்துருக்காங்க. இந்த மாதிரி பயப்படுற மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஸ்கூலோட சைடில் இருக்குது. அது போக இதை போய் ஹெச்எம்மை போய் மீட் பண்ணி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் பிள்ளை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குது, அந்த என் பையனுக்கு வந்து ஓட பக்கம் தான் போகணும் பாத்ரூம் அப்படின்ற மாதிரி நிலமை இருந்தால் நான் கண்டிப்பாக அலோவ் பண்ணுவேன் அப்படின்ற அந்த மாதிரி ஒரு அலட்சியமான வார்த்தையை பேசுகிறாங்க. நாளைக்கு எங்கள் பிள்ளைங்கள யாருக்கோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு அந்த ஆசிரியருக்கோ ஹெச்எம்முக்கோ பாதிப்பு கிடையாது, அந்த அங்கே இருக்க பெற்றோர்களுக்கு மட்டும்தான். எங்கள் பிள்ளைய இழந்துட்டு நாங்கள் மட்டும்தான் நிற்போம். இதுக்கு முன்னாடி வந்து 1000 பேருக்கு மேலே இந்த பள்ளியில் படித்தாங்க. ஆனால் வந்து இப்போ இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்டான பள்ளியாக மாறிடுச்சு இந்த மேலே பார்த்திபனூரில். பிள்ளைங்க வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. இந்த கம்மியானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த கழிவறை வசதி.
அந்த ஓடையில போகும்போது சப்போஸ் வந்து அந்த பையங்க வந்து வெட்ட வெளியில யூரின் அடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய காலில் பட்டுறதை கூட அந்த காலை கழுவ போகணும்னு சொல்லிட்டு கழுவுனாங்க கூட அதுக்குள்ள இவங்க தவறி விழுந்துருவாங்க. அப்ப அந்த குழந்தை வந்து உயிர் போயிடும். அன்னைக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து அவங்க ஏதாவது பதில் சொல்லிடுவாங்களா, என்ன இழப்பீடு தந்துருவாங்களா? முடியவே முடியாது. அப்ப இப்பயே அவங்க வந்து கேர் எடுத்து குழந்தைங்க என்ன செய்யுதுங்க, அது எப்படி போகுதுங்க அப்படின்னு அவங்க வந்து ஆசிரியர் கண்டிப்பா பார்க்கணும். பிள்ளைகளை பார்த்தாதான் அந்த குழந்தைங்க வந்து ஒரு கரெக்டா இது இருக்குங்க. இப்ப பெரிய பிள்ளைங்களை மட்டும் அலோட் பண்றது, சின்ன பிள்ளைங்களை அங்கிட்டு இங்கிட்டு போங்கடா அங்கிட்டு போங்கடான்னு சொன்னா அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. அப்ப ஆசிரியருக்கு அவங்க தான் வந்து குழந்தைகளை வழி நடத்தி கொண்டுட்டு போகணும். எப்படி போகணும், இங்கிட்டு போங்கப்பா, இங்க இருங்க, இந்த பாத்ரூம் இந்த இருக்கு அப்படின்னு ஏதாவது அவங்க சொல்லணும். எதுவுமே சொல்லாம அலட்சியப்படுத்தினா அப்ப எப்படி வந்து இந்த குழந்தை இங்க வந்து பிள்ளைங்க வந்து படிக்குங்க? இங்க வந்து கல்வி வந்து இந்த கல்வி நல்லா இல்ல, பழக்க வழக்கங்களும் நல்லா இல்லாம இருக்கவும் தான் சுற்று வட்டாரத்துல இருக்கிற பிள்ளைங்க ஃபுல்லா இடைத்தூர்ல போய் படிக்குதுங்க. அப்படி படிக்கணும் என்ன வந்து அவசியம் இருக்கு இல்ல? இப்ப இங்க இருக்கிற பிள்ளைங்க வந்து இங்க இருக்கிற ஸ்கூல்ல வந்து உயர்த்தாம ஏன் அடுத்த இடத்துல போய் படிக்கணும்னு என்ன இருக்கு? அப்ப இங்க சரியில்லை. குழந்தைங்களை பாதுகாக்கவும் அவங்களால முடியல, பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்க வழக்கங்களையும் சொல்லிக் கொடுக்கவும் அவங்களால முடியவே முடியல. அப்ப எதுக்கு இங்க பள்ளிக்கூடம் ஏன் அப்படி இருக்கா?